உலகம் முழுவதிலுமிருந்து முக்கிய செய்திகள் இங்கே. சர்வதேச உறவுகள்: நிலைமையை தணிக்க இராஜதந்திர முயற்சிகள் தொடர்ந்து முயற்சிப்பதால் கிழக்கு ஐரோப்பாவில் பதற்றம் அதிகமாக உள்ளது. பல நாடுகள் பொருளாதார தடைகளை அறிவித்து உக்ரைனுக்கு உதவி வழங்குகின்றன. துருக்கியில் நிலநடுக்கம்: கிழக்கு துருக்கியில் ஒரு சக்திவாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் குறிப்பிடத்தக்க சேதம் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டன. மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பொருளாதார கண்ணோட்டம்: பணவீக்கம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை குறித்த கவலைகளுக்கு மத்தியில் வட்டி விகிதங்கள் குறித்த தனது சமீபத்திய முடிவை பெடரல் ரிசர்வ் அறிவிக்க உள்ளது. காலநிலை உச்சி மாநாடு: காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கு தேவையான அவசர நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க உலகத் தலைவர்கள் ஒரு காலநிலை உச்சிமாநாட்டிற்கு ஒன்று கூடுகிறார்கள். தினசரி செய்தி புதுப்பிப்பை பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.